எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப மனசு கஷ்டமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காலையில் பார்த்தோம் ஒரு ஆறரை மணி இருக்கும். ஒரு அம்மா வந்து பழைய சாக்கு எடுத்துக்கிட்டு காலி வாட்டர் பாட்டிலு, சரக்கு பாட்டில்லாம் பொறுக்கிட்டு போயிட்டுருக்காங்க. கரம்பில், டிச்சில், நிறைய இடங்கள்லன்னு வைங்களேன், எல்லாம் விவசாய நிலங்களில் தான் நிறைய அவங்க பொறுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு வாழ்வாதாரத்துக்கான ஒரு வேலையாக அந்த அம்மா செய்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னா விவசாய குடியை சேர்ந்தவங்க தான். தமிழ்நாட்டில் விவசாயம் செய்து எல்லாத்துக்கும் சோறு போட்டவங்க இன்னைக்கு அவங்களுடைய வயிற்றை கழுவுறதுக்கு வாழ்வாதாரமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பழைய சரக்கு பாட்டிலு, வாட்டர் பாட்டிலாம் பொறுக்கி அதை காயலாங்கல்ல போட்டுட்டு அதில் வர காசில் அவங்க வந்து வயிற்றை கழுவிட்டு இருக்காங்க. இது வந்து தமிழ்நாட்டில் நடக்குது. உலகத்தில் வேற எங்கேயோ ஒரு மூலையெல்லாம் நடக்கலை, தமிழ்நாட்டில் நடக்குது. எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் பாருங்க. விவசாயம் செய்து எல்லாத்துக்கும் சோறு போட்ட மக்கள் இன்னைக்கு விவசாயம் செய்யாமல், விவசாய வேலைக்கு போகாமல், ஏன்னா விவசாய வேலைக்கு போகலைன்னா விவசாயம் நடக்கலை. அது ஏன் நடக்கலை அப்படின்னா, இங்கே இருக்கிற தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுதுன்னா, ஓட்டுக்காக வந்து பொம்பளைங்களோட ஓட்டை வாங்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நூறு நாள் வேலையை திட்டத்தை கொடுக்கறது. அதனால எல்லாருமே அந்த நூறு நாள் வேலைக்கு தான் போகிறாங்களே தவிர விவசாய வேலைக்கு போகாததுனால விவசாயம் அழிஞ்சு போச்சு. இப்போ விவசாயம் அழிஞ்சு போனதுனால வாழ்வாதாரத்துக்கு வந்து எதுவுமே வழி இல்லை கிராமத்தில் இருக்கிற பெண்களுக்கு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டுக்காரன் வந்து உழைச்சி சம்பாரித்து போட வக்கு இல்லாமல் இருக்கிறதுனால பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாமல், வீட்டில் சோறாக்கி போட முடியல, பிள்ளைங்களுக்கு சோறு சோறு செஞ்சு தரதுக்கான வாழ்வாதாரம் இல்லாமல் காலி பாட்டில், வாட்டர் பாட்டிலு, சரக்கு பாட்டிலாம் காலி பாட்டிலை பொறுக்கி அதை கடையில் போட்டு வாழ்க்கையை ஓட்டுற ஒரு கொடூரம், மிகப்பெரிய ஒரு பேராபத்து வந்து தமிழ்நாட்டில் நடந்துட்டுருக்கு. அது ஏன்னா ஆளும் அரசால தான் இந்த கொடூரமான வேதனையான ஒரு நிகழ்வுலாம் நம்ம வந்து கண்கூடாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. எவ்வளோ பெரிய கொடூரம் பாருங்க. அதாவது எல்லாருமே விவசாய வேலைக்கு போவாங்க, கட்டட வேலைக்கு போவாங்க, அப்படிதான் கூலி வேலை செஞ்சு தான் வாழ்வாதாரத்தை நிரப்புவாங்க. ஆனால் இப்போ நிறைய நிறைய ஆண்கள், பெண்கள், வயசானவங்க, தாத்தா பாட்டிலாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலி பாட்டில் பொறுக்கிறது வந்து ஒரு வாழ்வாதாரமாக வச்சுட்டு இருக்காங்க. அது ஒரு வேலையாயிடுச்சு. இப்படிப்பட்ட ஒரு வேலையை உருவாக்குனது தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த அதிமுக திமுக அரசு தான் தவிர வேற யாருமே கிடையாது. உலகத்திலேயே வந்து காலி பாட்டில் பொறுக்கிற ஒரு வேலையை உருவாக்குனது தமிழ்நாடு அரசு தான். அது அதிமுகவும் உண்டு, திமுகவும் அதில் வந்து பங்கு வகிக்குது. ஏன்னா அதிமுக வந்து சரக்கு விற்கும்போது திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மதுவிலக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் நிறைய பெண்கள் வந்து விதவையாகிறதுக்கான காரணம் இந்த வந்து இந்த மது தான். அதனால் நாங்கள் வந்த உடனே மதுவிலக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த அப்பாவி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கினாங்க. காசு கொடுத்து ஓட்டு வாங்கினாங்க, அப்பாவி மக்களை நம்ப வச்சு ஓட்டு வாங்கினாங்க. இன்னைக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அசுரமாக, அதாவது ரொம்ப புத்திசாலித்தனமாக அதை எப்படி விற்பனை செய்யலாம், அதிக லாபம் எப்படி எடுக்கணும், மக்கள் கூலி வேலை செய்கிற பணத்தை எப்படி வந்து அவங்க அதை பிடுங்கணும், பிடுங்கி அரசு நடத்துகிறன்ற பேரில் கொள்ளையடிக்கணுங்கிறதுல தான் தீவிரமாக முனைகிறாங்களே தவிர இந்த அப்பாவி மக்களை, இந்த தமிழக மக்களை பேராபத்திலிருந்து மீண்டு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்வாதாரம், நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு வேலை, ஒரு அறிவு, ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரணுன்ற ஐடியாலஜி சுத்தமாகவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது ரொம்ப ரொம்ப குறிப்பாக அந்த வீடியோவில் நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, அதிமுக திமுக இந்த இரண்டு அரசும் சேர்ந்து தமிழ்நாட்டில் காலி சரக்கு பாட்டில் பொறுக்கிற ஒரு வேலையை உருவாக்கியிருக்காங்க. இது ரொம்ப கொடூரமான ஒரு வேலை, இது ஒரு கொடூரமான ஒரு சூழல். மக்களை அழிக்கிறதுக்கு, மக்களை கேவலப்படுத்துறதுக்கு இதை விட ஒரு சிறந்த எடுத்துக்காட்டே இல்லை. நன்றிங்க.